பொதுவாகவே நான் வந்து பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பதினஞ்சு வயசுலேயே வந்து தலைவராக கொண்டு பயணிச்சேன் இப்போ ஒரு ரெண்டு நாளாக விமர்சனம் நம்ம விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்ல ஜனநாயக ரீதியாக பதில் சொல்லணும்ல நம்ம யாருக்கும் பயந்தோம் கிடையாது ஏன்னா இங்க நேர்மை இங்க இருக்கு நேற்று பேசும்போது என்னோட எக்ஸிலையும் நான் சொல்லியிருப்பேன் இருபது பேரு விசிகேல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தவறான தகவல் கொடுத்து தலைவர் அண்ணன் திருமாவளுக்கு தகவல் கொடுத்து அண்ணன் அவர்கள் எங்களுடைய தலைவரையும் எங்க கட்சிக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குறாரு கட்டாயிருச்சு போட்டுட்டேன் உடனே திமுக உள்ள பூந்துட்டாங்க அண்ணன் திருமான் மாதவர் எப்படி ஒரு கழகத்தை மூட்டி உள்ளான் நான் இன்றைக்கும் உறுதியாக சொல்லுகிறேன் என்னுடைய கொள்கை ஆசான் அண்ணன் திருமானன் அவர்கள் எனக்கான முகவரியை கொடுத்தது அண்ணன் திருமாவண்ணன் அவர்கள் என்றைக்கும் ஆதவர் நான் நன்றியை மறந்தது கிடையாது யாருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாது இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன் அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் சண்முகம் அண்ணன் அதே மாதிரி கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் இவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது கொள்கை அளவில் அரசியல் வேறுபாடு இருக்கலாம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அண்ணன் திருமாவளவனுடைய பயணம் அவர்கிட்ட நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன் ஆனால் அரசியல் வேறுபாடு இருக்கு என்ன அரசியல் வேறுபாடு இன்றைக்கு என்ன பிரச்சனை டிவி கேக்கும் பிசி கேக்கும் என்ன பிரச்சனை அரசியல் ரீதியாக ஒன்னும் கிடையாது ஆனால் நான்கரை வருடம் அண்ணன் திருமாவளவர்களுக்கான மரியாதை என்ன இந்த ஆட்சியில் என்ன வாரியங்கள் கொடுக்கப்பட்டது பிசி கேக்கு அதற்கப்புறம் வேங்கவயல் பிரச்சனை ஆகட்டும் வடக்காடு பிரச்சனையாகட்டும் மதுர கொடி கம்பம் ஏற்றும் போது அரசு பண்ணதாகட்டும் என்ன மரியாதை கொடுக்கப்பட்டது அது ஒரு ஒரு உள்ள மாணவராக நான் கேட்கிறேன் அவ்வளவுதான் வித்தியாசம் அதனால திமுகவுடைய இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து கரெக்டாக விட கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அண்ணன் திருமான் அவர்களுடைய என்னுடைய மனசு அவருக்கு தெரியும் அவருடைய மனசு எனக்கு தெரியும் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த காலத்திலும் பிளவு வரதுக்கு வாய்ப்பு வரதே இல்லை ஏனென்றால் அவருக்கு அவர் எனக்கு ஆசா நான் அவருக்கு மாணவன் இதை எப்பொழுதும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன்